வாழ்க்கையில் சிலர் பிள்ளை வரம் இல்லாமல் மனமுடைந்து வாழ்கிறார்கள். மருத்துவம் பல சமயங்களில் உதவாத நேரத்தில் நம் பாட்டி தாத்தா காலத்தில் வணங்கிய கிராம தெய்வங்கள்தான் கடைசி நம்பிக்கையாக மாறுகிறது. அப்படியான தெய்வமாக தான் இசக்கி அம்மன் இருக்கிறார். தமிழகத்தில் குறிப்பாக தெற்கு பகுதிகளில் இசக்கி அம்மனை பிள்ளை வரம் கொடுக்கும் தெய்வமாக வணங்குகிறார்கள். 9 வெள்ளிக்கிழமைகள் விரதமிருந்து அம்மனுக்கு மஞ்சள், குங்குமம், வேப்பிலை, எலுமிச்சை மாலையுடன் பூஜை செய்தால் பிள்ளை வரம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. சிலர் அம்மனை நோக்கி, அம்மா, ஒரு பிள்ளை வரம் தாரம்மா என்று முழுமனதுடன் வேண்டும்போது அம்மன் அவர்களுக்கு அருள் பாலித்திருக்கிறாள் என்ற பல சாட்சி சம்பவங்கள் உள்ளன. அம்மனுக்கு பொங்கல் வைத்தல், மஞ்சள் நீர் அபிஷேகம் செய்தல், வழிபாடு முடிந்த பின் ஏழை மக்களுக்கு உணவு வழங்குதல் போன்றன வழிபாட்டு முறைகளில் முக்கியம். நம்முடைய நம்பிக்கையும் மனதார வேண்டுதலும் இருக்கும்போது இசக்கி அம்மன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளை வரம் வேண்டுபவர்கள் முழு நம்பிக்கையுடன் அம்மனிடம் பிரார்த்தனை செய்யலாம். அம்மன் அருள் எப்போதும் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கட்டும்.